அனைவருக்கும் வணக்கம். எப்பவும் பிரசாத் லேப்ல ஒரு மூணு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இன்னைக்கு மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணுவாய் போச்சு. அடுத்த ஃபங்க்ஷன் வேற இருக்கு. இந்த மேடை கொஞ்சம் வித்தியாசமான மேடை தான் அது. சரி, முதல்ல அது சிறப்பு என்னன்னா, இயக்குனர் கோபி வந்து தளபதி விஜய் சாரோட ஃபேன், அதுதான் சிறப்பு. அதோட பிரதிபலிப்பு தான் அந்த இந்த மேடை. அவர் முடிவு பண்ணிட்டார், இந்த மேடை உட்காருவேன் யாராக இருந்தாலும் விஜயோட ஏதோ ஒரு இதில் கனெக்ஷன் ஆயிருக்கணும், ஒன்று நடிச்சிருக்கணும், இல்லை ஃபைட் மாஸ்டராக இருக்கணும், இல்லை இல்லை டேஷ் பண்ணியே தொலைஞ்சிருக்கணும். இது என்னைய கூட்டுவது இங்கே வந்து நான் வந்து ஒரு இயக்குனர் பேரரசு, இயக்குனர் சங்க பொதுச் செயலாளரெல்லாம் இல்லை. விஜயை வச்சு டேரக்ட் பண்ணது யார் தேடுங்கன்னு இருக்காப்ப இந்த பேரரசு ஒருத்தர் இருக்கார், கூப்பிடுங்க கூப்பிடு, ரெண்டு கூட பண்ணியிருக்காரு, அது போதும் கூப்பிடுங்க. இதுதான் இன்னைக்கு நான் இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் இல்லை, விஜய் வச்சு ரெண்டு கூட பண்ண அந்த ஒரு தகுதி தான் எனக்கு விரும்பி கூப்பிட்டுருக்காரு கோபி. இன்னொன்று, இதில் நடிகர் எல்லாருமே மேக்ஸிமம் நம்ம படத்தில் ஒர்க் பண்ணவங்க தான். அப்புக்குட்டியாக இருக்கட்டும், சமுத்திரமாக இருக்கட்டும், கணேச பாபா இருக்கட்டும், சமுத்திரம் சீக்கிரம் இணைவோம். கனல் கண்ணன் சார் தான் திருப்பாச்சிக்கு முதல்ல ஃபைட் மாஸ்டரா ஃபஸ்ட் ஃபைட் மாஸ்டராக ஃபிக்ஸ் ஆனது. பேசிலாம் முடிவு பண்ணியாச்சு. கரெக்டாக நாம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது அவர் வேற ஒரு படத்தை பிஸி ஆகிட்டார். அதனால அப்போ கொஞ்சம் ஒரு மாற்றம் வந்துருச்சு. எல்லாருமே விஜயோட ஆளுக்கு தான். இந்த கணக்கு மாஸ்டர் இங்கே ஒத்துக்கதான் வேணும், எல்லாரும் விஜயோட ஆளுக்கு தான். கணேஷ் பாபுக்கு சொல்லும்போது சொன்னார், ஆமாம் ஜி சாருக்கு ரெண்டு மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்தவர் பேரரசு சொன்னார். நான் அப்படி எப்பவுமே நினைக்கிறது இல்லை. விஜய் எனக்கு லைஃப் கொடுத்தாரு, ஒரு லைஃப்ல ரெண்டு லைஃப் கொடுத்தாரு. அந்த அந்த இது நம்மளுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு பெருமையான விஷயம். அப்புறம் இந்த படத்தோட நாயகன் தினேஷ், பத்திரிகையாளர். பத்திரிகையாளர் சிலர் வந்து ஹீரோவா வருவாங்க, பல துறையிலிருந்து வருவாங்க, ஆசையில் ஆர்வத்தில் வருவாங்க. அது படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவோம், இது ஆசைக்காக நடிச்சிருக்காங்க, ஒரு ஆர்வத்தில் நடிச்சிருக்காங்கன்ட்டு. ஆனால் அப்படிதான் நினைச்சேன். சரி, பத்திரிகையிலிருந்து அவர் ஒரு ஒரு ஆர்வத்தில் பண்ணியிருப்பாரோன்ட்டு. இது முழுக்க முழுக்க ஒரு நடிகருக்கான தகுதி, முழு தகுதி இருக்காரு.
ஆசைக்காக ஆடுறதுக்காக ஒரு கலை வெறி. அந்த கலை வெறி தான் அந்த கொலை வெறியோட உட்காந்துருக்காரு. அது அந்த கேரக்டரை இன்னும் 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 மாறலாம், பயமாக இருக்குது. பார்க்கும்போது என்ன சொன்னா கூட சிரிக்க மாட்டேங்கிறார். ஆனால் அவர் ஒரு வாரத்தில் காதல் மன்னன் ஜெமினி கணேசன், அதுக்கப்புறம் காதல் இளவரசன் கமல்ஹாசன் வந்தார். அதுக்கடுத்து ஒரு இடத்துக்கு ஆளை காணோம். இது ஒரு பெட்ரூம் இருந்துச்சு, அது போதும். மனுஷன் புகுந்து விளையாண்டாரு. ஆமாம் ஆமாம், நான் நினைக்கிறேன் அந்த ஒரு சீனுக்காக தான் கதையை ஒத்துருப்பார் போல இருக்கு. கையை போறாரு, கையை நுழைக்கிறாரு. அப்புறம் சரி கொஞ்சம் அந்த மூடோட்டம் ஆகி போச்சு அவருக்கு. மூடோட்டம் ஆனோடனே டக்குன்னு செல்லை பார்த்து கூட ஏற்றிக்கிறார். இதெல்லாம் புது இயக்குனர் வந்து புதுசாக சிந்திச்சிருக்காரு. அவரு பாக்கியராசர் வந்து முருகன்கா சொன்னார். இது அதே மீறிடுச்சு. இப்போ டல்லாயிருச்சா? ஒன்றும் இல்லை, செல்ஃபோன் எடு, அப்படியே ரீல்ஸ் அது பேர் ஏதோ ஒன்று மூணு இடத்துல எதாவது இருந்தானே. ரெண்டு பொம்பளை பார்த்தாரு, திருப்பி கையை போட்டார், அது முறைச்சிச்சு. அப்போதைக்கு டைலாக் லவ் தாம்மா, எல்லாமே அங்கே அப்படிதான் ஆரம்பிக்கும். அது எங்கேயும் முடியுங்கிறது அப்புறம். அது மாதிரி அந்த ஒரு சீன்ல அவர் வந்து தினேஷ் வந்து பூந்து விளையாட்டார் சொல்லலாம். ஆமாம் சார், இந்த படத்துக்கு ஒரு சீன் போதும் சார். என்ன சார் நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் அந்த ட்ரெஸ் தான் உட்காந்துக்கணும். அது சந்தோஷமா அதை ஃபீல் பண்ணிக்கணும். அது அது அதனால தான் இப்போ ஹீரோ ஏன் ஹீரோயின் ஏன் வெள்ளை வெள்ளைன்னா அது மழை வெள்ளையில உட்காரல சிக்கலை, இன்னும் அந்த மூட்லேருந்து மாறாமல் இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கும் பயம் இருக்குல்ல. அதனால பத்திரிக்கையாளர்ன்ட்டு ஒரு ஹீரோவாக இருக்காரு நான் சாதாரண நினச்சிட்டேன் சார். நான் எதுக்கு சொல்ல, உங்களோட ரியாக்ஷன் எல்லா லவ் சீனும் சரி, அந்த சீரியஸ் சீனும் சரி, ஒரு சிறந்த நடிகராக வந்து வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த பத்திரிக்கையாளன் அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு முழு நேர நடிகராயிருங்க. ஆமாம், பத்திரிக்கையை பார்த்துட்டு ஆள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, நான் கூட நான் கூட வரேன். இப்போ என்ன இப்போ அது அது ஒன்று பாக்கி இருக்கு, அதையும் பார்த்துக்கிறேன் நான். யாதும் அறியான் நம்ம இயக்குனர் கோபி விஜய் ரசிகர்.
இவர் விஜய் ரசிகராக இருந்து படம் எடுக்கும்போது விஜயோட ஏதாவது ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும். ஒரு ரசிகரா இயக்குனராக பதிவு பண்ணது அந்த பெட்ரூம் சீனை நிறைய சீன் இருக்கு. அவர் விஜயோட ரசிகராக பதிவு பண்ணுறது விஜயை பற்றி அந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நான் பேக்கில் போயிட்டேன். நான் ஏன் அதுக்கு போயிட்டேன், திருப்பாச்சிக்கு போயிட்டேன். கொஞ்சம் கிளாஸ் பேக் அதிகமாக போகுது உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆமாம், அதில் விஜய் சாரை போய் பார்க்கணுங்கிற அவருடைய கனவு, ஆசைகள், நம்பிக்கைகள் என்ன சொல்லலாம். ஓகே, விஜய் மேலே உள்ள பற்று எல்லாம் சொல்லலாம். நான் வந்து விஜய் சார்கிட்ட முதல்ல இயக்குனராக தான் கதை சொன்னேன். இயக்குனராக சொல்ல, ஒரு உதவி இயக்குனராக அவர்கிட்ட கதை சொன்னேன். அவர் கதை ஓகே ஆனதுக்கப்புறம் தான் நான் இயக்குனராக மாறுறேன். அப்போ உதவி இயக்குனர் வந்து இயக்குனராக மாறியாச்சு. இப்போ விஜய் சார் வச்சு நான் படம் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் ஒரு இயக்குனர் இல்லை, அப்போ நான் விஜயோட ரசிகரை மாறிட்டேன். ஏன்னா ஒரு மாஸ் ஹீரோக்கு படம் பண்ணும்போது எந்த இயக்குனரும் அவங்க ரசிகரை மாறிடணும். அப்போ தான் ரசிகருக்கு திருப்தியாக படம் கொடுக்க முடியும். நான் ஃபஸ்ட்டு திருப்பாச்சி கதை சொல்லும்போது அந்த ஓப்பனிங் அருவா கட்டுற அந்த அது இல்லை, ஐயனார் கோயிலுக்கு அருவா சொல்றதுல அது இல்லை, நீ எந்த ஊர் நான் எந்த ஊர் சாங்லாம் இல்லை, அதுலலாம் கதையெல்லாம் ஆரம்பிப்பேன். அதுதான் ஃபஸ்ட் நான் விஜய் சார் சொன்னது. ஓகே, நான் விஜய் சார் வச்சு படம் பண்ண போகிறோம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் விஜய் சார் ரசிகரை மாறினதுக்கப்புறம் அப்போ ரசிகர் என்னென்ன எதிர்பார்ப்பான், அப்போ அப்போ தான் ஒரு ஓப்பனிங், ஒரு பில்டப்பு, அதுக்கப்புறம் ஓப்பனிங் சாங் வேணும், ரஜினி சார் ஒரு சாங் வேணும், இதெல்லாம் பண்ணது. அது மாதிரி நிறைய மாற்றங்கள் அப்புறம் பண்ணினான், நிறைய மாற்றங்கள். விஜய் சார் கதை காசு கதை சொன்னதை விட அதுக்கப்புறம் விஜய் சார் விஜய் சாருக்கு ஃபேன்ஸ் பிடிக்கணுங்கிறக்கா நிறைய அதில் வந்தது நிறைய பஞ்சு டைலாக்லாம். போய் யாரோ பஞ்சு டைலாக் விட்டாங்களே,
ஆனந்த பவன்.
ஆ என்ன டைலாக் இது? ஆமாம், நிறைய விட்டான். இது மாதிரிலாம் அப்புறம் யோசிச்சோம். அப்புறம் அதுக்கப்புறம் தான் நீ பஞ்சு டைலாக்லாம் பேரரசுன்னு அப்புறம் திருப்பி பேர்லாம் வந்துச்சு. ஒரு விஷயம் தான் சொல்லி முடிச்சுட்றேன். ஒரு ஆக்ஷன் படம், ஒரு பெரிய ஹீரோ வச்சு மாஸ் ஹீரோ வச்சு படம் பண்ணும்போது அந்த இயக்குனர் அந்த ஹீரோவை லவ் பண்ணணும், நேசிக்கணும். அப்போ தான் அந்த படம் ரசிகர்களுக்கு பிடிச்ச படமாக வரும், வெற்றி அடையும். ஒரு மாஸ் ஹீரோ வச்சு பண்ணும்போது ஹீரோ அந்த ஹீரோவுக்கும் டைரக்டருக்கும் மனஸ்தாபம் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா அது திருப்தியாக வராது. ஒரு க்ளோஸ் அப் வைக்கணும்னு ரசிச்சு வைக்க மாட்டோம் நம்ம. அது மாதிரி மாஸ் ஹீரோ வச்சு பண்ணும்போது அந்த ஹீரோ எப்படி அவர் கேரக்டர் எப்படியோ நம்ம லவ் பண்ணி தான் ஆகணும், படம் நல்லா வரணும்னா. அது மாதிரி லவ் ஸ்டோரி நல்லா வரணும்னா, ஒரு காதல் படம் அது நல்லா வரணும்னா அந்த ஹீரோ லவ் பண்ணணும். மனசளவில் நான் சொல்கிறது, நீ லவ் லெட்டர் கொடுத்துக்கிட்டு செல்ஃபோனில் மெசேஜ் அனுப்பிடலாம் அப்படி இருக்கல.
மனசுல நம்ம ஃபீல் பண்ணணும், அதை ரசிக்கணும். அனுபவமாக அதை பேச நம்ம நம்ம ரசிக்கணும். அப்போ தான் நம்ம நம்ம ஒரு க்ளோஸ்அப் வைக்கும்போது அதை ஆடியன்ஸ் ரசிப்பான். நம்ம காதல் படம் போடும்போது க கதாநாயகியை லவ் பண்ணுவோம். டைரக்டர் சொல்கிறேன், எல்லாரும் நீங்களா வச்சுக்கணும், நாங்களும் வந்து வச்சுக்காதீங்க. இயக்குனர் மாசு வச்சு பண்ணும்போது ஹீரோவை லவ் பண்ணுவோம். இதில் கோபி வந்து ரெண்டுமே பண்ணிட்டார். அதான் உதாரணம் பெட்ரூம் சீன். கதாநாயகி லவ் பண்ணிட்டாரு, ஹீரோவை லவ் பண்ணிட்டாரு. மாஸ்டர் சொன்ன மாதிரி இதில் ரீ ரெக்கார்டிங் சூப்பர். அவர் சொன்னார் அவர் சொன்னார் சும்மா உருட்டு வாங்கினாரு, இதில் உருட்டுல மிரட்டியிருக்காங்க. ஆமாம், எடிட்டிங் எல்லாமே நல்லா இருக்கு. கோபி சார், நீங்கள் மிகப்பெரிய இயக்குனர் ஆவதற்கான தகுதி இந்த டிவியில் காட்சிய. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து நம்ம தினேஷ் சார் மிகப்பெரிய ஹீரோவாக உருவெடுத்திடணும். கோபி வந்து மிகப்பெரிய வெற்றி பட இயக்குனர் உருவாகிட்டு உருவாகிட்டு பெரிய வெற்றியை கொடுத்துட்டு விஜய் கட்சியில் இணைஞ்சிடணும். நான் அது அடுத்த நிச்சயமா இருக்கட்டும். அப்புறம் நம்ம சவுந்தர் சார் இருக்காரு, அவர் நிறைய கொடியை செடி செடி வளர்த்துட்டு இருந்தாரு. இப்போ தாவக்க கொடியை வளர்த்துட்டு இருக்காரு. என்ன ஒரு பக்கம் செடி வளர்க்குறாரு, ஒரு பக்கம் விஜய் சார் கொடியை வளர்த்துட்டு இருக்காரு. என்ன நல்ல ஒரு சேர்த்துட்டீங்க, நல்ல ஒரு பொசிஷன் வாங்க, ஒரு சீட்டை வாங்கி எம்எல்ஏ ஆகி மக்கள் நல்லது பண்ணுங்க, மண்ணுக்கும் மக்களுக்கும் நல்லது பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.